இப்ப இந்தியாவிலேயே இது பாஜகவுடைய ஒத்துமை போல இந்திய கூட்டணியில ஒத்துமை இல்லைன்னு சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
யார் சிதம்பரம்? அவரை தான் கேட்கணும். எங்களை கேட்டா எப்படி ஒத்துமையா இருக்கு, எப்படி ஒத்துமையா இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேளுங்க.
சார், உங்களுக்கு நீங்க இந்தியா கூட்டணியில இருக்கீங்க
எங்கன்னு கேட்குறீங்க? நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க. வேற ஏங்க திருச்சியை பத்தி கேளுங்க, எது கேட்டாலும் சொல்றேன்.
சார், திருச்சியில மெட்ரோ மேம்பாலம் எப்ப சார் வரும்?
மெட்ரோ வந்து கோயம்புத்தூர் மதுரையும் முதல் எடுத்திருக்காங்க. நமக்கு பணம் இப்போ வந்து அதை சர்வே பண்றதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை நடக்குது. எது கேட்குற மேம்பாலம்? எந்த மேம்பாலம்?
சார், நம்ம அந்த ஜங்ஷன்ல இருந்து அண்ணா சிலை வர்றது எங்க குடமுட்டி மேம்பாலம்.
அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போர்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 6 வழி சாலையாக பேருந்து நிலையத்திலேருந்து 3.5 கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும், நமது இதுலேருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் 4 வழி சாலையாக போடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. லேண்டு நேற்று அளந்து கொடுத்துட்டார். கத்திப்பாரா மாதிரி அந்த பஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார். எல்லாம் எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சுட்டோம். இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது. நாங்கள் இப்போ மார்க்கெட்டு, இந்த ரோட்லேயே 2 பக்கம் விட்டா நடுப்புற ஒரு லேண்ட் அக்விசிஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம் பஞ்சப்பூர் வரைக்கும் போட்டுருவோம். வேறு
சார், சத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்துல நிழற்குடை இல்லாம இருக்கு.
இல்லை, மழை துவங்கி
மழை வெயில்ல மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பேருந்து நான் சொல்கிறேங்க, இருக்கிற பேருந்து நிலையத்தில் எல்லா பேருந்து நிலையம் அப்படியே இயங்கும். எந்தெந்த இடத்துல அடிப்படை வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது எங்கள் இலாக்கா, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வணக்கம்.
சரி சரி, விடுங்க விடுங்க, நேரம்.
யாரா விட்டு அது கேட்கட்டும், நீயாப்பா நீ அவனை
ஆனா காவிரி புதிய பாலம் பணிகள் எப்ப முடிவடையும்?
ஏங்க
மழை துவங்கி இருக்கு, தண்ணி வந்திருக்கு உள்ளார.
நீங்கள் போட்டு முக்கால்வாசி கொண்டு வந்துட்டாங்களே போர் போட்டு. இப்போ இவருக்கே கான்ட்ராக்ட்காரருக்கே சொன்னது, மழை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளே வேலையை முடிச்சிருக்கோம், அப்புறம் வேலை முடிச்சிடலாம். அப்படி தான் பண்ணுறோம்.
பாதாள சாக்கடை பணிகள் வந்து முற்றிலுமா முடிவடைஞ்சிருச்சா? எந்த அளவுல இருக்கு?
இந்த அது நான் பாதாள சாக்கடை திட்டம் 100% எல்லாம் இப்போ செய்ய வேண்டிய கான்ட்ராக்டுக்காரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்கறது, ரோடு போடுறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டுட்ருவாங்க.
இந்த ஒரு துறையூர்ல ஒரு சில இடங்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கு. காலையில தண்ணீர் வரலன்னு சொல்லி
துறையூர் கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறோம். 118 MLD கொடுக்க போகிறோம் புதுசாக துறையூர் நகரத்துக்கு பிரித்து கொடுத்துட்டு ஆனால்
சார், திருச்சி மாநகராட்சி 100 வார்டா எப்ப சார் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் சார்?
அது வந்து அதிகாரப்பூர்வம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அது கணக்கெடுக்கிறோம். ஒன்றிய இது ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கிறது, நகராட்சியோடு இணைக்கிறது, பேரூராட்சியோடு இணைக்கிறது, அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்ஜெக்ஷன்லாம் கேட்டிருக்கேன். கலெக்டர்கிட்ட ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி இணைச்சிட்டு எங்களுக்கு டைம் இருக்குது. எந்தெந்த இடத்துல ஒரே சீராக ஓட்டு ஒரு இடத்துல 40,000 20,000 இல்லாமல் ஒரே சீராக வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் IAS officer தலைமையில் 5 பேர் 6 பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும். அது வேலை சொல்லியிருக்கோம், செஞ்சிருவோம்.
டயா பூஸ்டர் சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா.
அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.